காலபுருஷ ராசிக்கு தர்ம திரிகோணமாக இருக்கக்கூடிய 9ஆம் இடம் தான் தனுசு வீடு. இந்த தனுசு வீட்டோட அதிபதி குரு. உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல மறைய போகிறார். குரு 8ஆம் இடத்துல மறைந்தாலும் கூட எதிர்பாராத பணவரவு, உயர்ந்த மனிதருடைய நட்பு, வெளிநாடு வெளி மாநிலம் தூரதேச பயணங்கள் போகக்கூடிய அமைப்பு, உயர்கல்விக்காக வெளிநாடு வெளி மாநிலங்கள் வெளி மாவட்டங்கள் போகிறது, இப்படிப்பட்ட சந்தர்ப்பம் இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு அமைய போகுது. குரு 8ஆம் இடத்துல இருந்தாலும் கூட உபய ராசி உபய லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த லக்னாதிபதி ராசி அதிபதி பொறுத்த வரைக்கும் குருவாக இருந்தால் அவங்கள பொறுத்த வரைக்கும் குரு 8ஆம் இடத்துல மறையிறது நல்லது. குரு 8ஆம் இடத்துல மறைந்து வக்கரமடையும் பொழுது, குரு 8ஆம் இடத்துல மறைந்து உச்சமடையும் பொழுது எதிர்பாராத உயர்ந்த மனிதருடைய நட்பு கிடைக்கிறது, உயர்ந்த பதவி தேடி வர்றது, இப்படிப்பட்ட அமைப்பு தானாகவே அமையும். குரு தன்னோட 5ஆம் பார்வையினால் 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடங்கிறது தாம்பத்திய நல்லுறவு, சுபவரையம் அசுபவரையம், வெளிநாட்டு பயணம், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால வெளிநாடு வெளி மாநிலம் தொடர்பு இருக்கக்கூடிய தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, இங்கிருந்து வெளிநாடு சம்மந்தப்பட்ட கம்பெனிகளுக்கு வேலை செஞ்சிட்ருக்கிறீங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் தன்னிறைவு இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. குரு தன்னுடைய 7ஆம் பார்வையினால் 2ஆம் இடத்தை பார்க்கிறார். குடும்பத்துக்குள்ள கலகம், குடும்பத்துக்குள்ள ஒற்றுமையின்மை, பண வருமானம் தடைபடுறது, குடும்பத்துக்குள்ள சொன்ன சொல்லு மதிப்பில்லாமல் இருக்கிறது, இப்படிப்பட்ட விஷயம் கடந்த காலத்தில் இருந்திருந்தால் இதெல்லாம் மாறி பொருளாதார முன்னேற்றம், குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை, உங்கள் பேச்சுக்குண்டான உரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு அதிசார பெயர்ச்சி இருக்க போகுது. குரு தன்னுடைய 9ஆம் பார்வையினால் 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடங்கிறது குழந்தையுடைய கல்வி ஸ்தானம், நிலவலஸ்தானம், வாகனஸ்தானம், ஒழுக்கஸ்தானம், தாயாருடைய ஸ்தானம். அப்போ தாயாருக்கு கடந்த காலத்தில் மருத்துவ செலவு பண்ணி பரிபூரண குணமாகாமல் நிறைய வீண் செலவு ஏற்பட்டிருந்தால் பரிபூரணமாக குணமடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால நல்ல மருத்துவரோட ஆலோசனை கிடைக்கும். வீடு வாங்குறது, நிலபலங்கள் பிடிக்கிறது, இதற்கான லோன் கிடைக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு காலமாக இந்த 48 நாட்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் ஒரு சிலர் நிலங்கள் பிடிப்பீங்க, வாகனங்கள் வாங்குவீங்க, ஒரு சிலர் லோன் கடனை கட்ட முடிக்காமல் கண்ணாமூடி பிதுங்கி போய் கஷ்டத்தை அனுபவிச்சிருந்தீங்கன்னா ஏதோ ரூபத்தில் நிலத்தை விற்றோ அடுத்தவங்க உதவி கிடைச்சோ கடனை கட்டி முடியக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் நம்பிக்கை நாணயத்தோடு நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் மேன்மை தராது, கூட்டு தொழில் ஓரளவுக்கு ஆதாயம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் முன் முயற்சி எடுத்து எந்த சொந்த தொழிலும் தொடங்கக்கூடாது. இப்படிலாம் இருந்தீங்கன்னா இந்த குரு அதிசார பயிற்சி பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி என்பவர்களுக்கு இறை ஆற்றல் மூலயமா குலதெய்வத்தோட ஆசீர்வாதத்தினால மிகுதியான லாபமும் முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போதுங்க.